Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் ஒரு பிரியாணி தான் செய்ய போகிறேன். அந்த பிரியாணி எப்படி செஞ்சுருக்கேன், என்ன மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேன் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ இதை பற்றி ஃபுல்லாக நீங்கள் வெயிட் பண்ணி ஃபுல் வீடியோவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கப்பா, இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி Vegetable biryani தான் எடுத்து செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான காய்கள் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டையும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ இதை வச்சு தான் நான் இப்போ வந்து சமைக்க போகிறேன். இது வந்து வாங்க வெங்காயத்தை சதக்க வறுக்கும்போது நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன். இப்போ நான் வானலை வந்து வானல்ன்ற சாரி குக்கரை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். குக்கர் வந்து இப்போ ஹீட் ஆனவுடனே நான் வந்து இதில் ஆயில் போட்டிருக்கேன். இது வந்து இடையில தமிழ் ஸ்ட்ரெக் ஆகும், கொஞ்சம் யாரும் மிஸ்டேக்காக எடுத்துக்கக்கூடாது. எனக்கு தமிழ் சரியாக வராது, அதனால தான் தமிழ் ஸ்ட்ரெக் ஆகுது. பட்டை, ஏலக் ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு இது நல்லா வந்து த எண்ணெயில் பொரிஞ்சு வருது. ஓகேங்களா? இந்த பொரிஞ்சு வந்தோடனே இதில் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே நான் இதில் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மீடியம் சைஸ் இதுலேருந்து ஒரு ரெண்டு படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அரிசி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாப்பா சாரி உங்களுக்கு எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்றைக்கி இது போதுமானது. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற காய்கறிக்கு இவ்வளோ வெங்காயம் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நான் காய்கறி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ இந்த கலர் சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜில் நாங்கள் வந்து காலையிலே சமைக்கிறதுனால இந்த வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஜன்னலை மூடி வச்சுருக்கேன். அதனால் வந்து எனக்கு புகை அடிக்குது, இடையில கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வதக்குற வரைக்கும் விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்து ஆனியன் பச்சடிலாம் செஞ்சு கொடுக்குறீங்க இல்லையா? ஸோ அந்த ஆனியன் பச்சடி வந்து நார்மலாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு சளி பிடிச்சிக்கும், சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு தொண்டை கரகரன்னுதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நல்லா குட்டி குட்டியாக நீங்கள் வந்து எப்போவுமே ஆனியனுக்கு தேவையான மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் தண்ணியில் கொட்டிடுங்க. தண்ணியில் கொட்டி நல்லா அலசிக்கோங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தயிரில் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, சளி பிடிக்காது. ஏன்னா நமக்கு வந்து வெங்காயத்தில் இருக்கிற அந்த ஒரு மாதிரி தண்ணி வரும் இல்லையா, காரமான தண்ணி, அந்த காரமான தண்ணி தான் நமக்கு கோல்டு ஆகுறதுமா இருக்கட்டும், காரம் ஏறுறதா இருக்கட்டும், காரமும் அடிச்சிரும், கோல்டும் வராது. இப்போ நான் இதில் வந்து தேவையான அளவுக்கு தக்காளியை போட்டுக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நான் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதோட நான் வந்து காயும் போட்டுக்கிறேன். நான் வெஜிடபிள் பிரியாணின்றதுனால எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பொ எல்லாமே சேர்த்தே போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நான் வந்து மூணு பச்சை மிளகா தான் எடுத்துக்கிட்டேன்.
ஏன்னா நமக்கு வந்து கேஸ் சேவ் ஆகும். Vegetable biryani வந்து ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு தடவை வதங்கி வதங்கி போடும்போது நமக்கு கேஸ் ரொம்ப அதிகமாக செலவாகும். ஸோ இப்படி போட்டு நம்ம வந்து வதக்கும் போது கொஞ்சம் எல்லாமே சேர்ந்தே வதங்கி வரும். நமக்கு தேவையான அளவுக்கு சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் அது சீக்கிரமே குக்கும் ஆகிடும். அதுக்காக தான் நான் இப்போ வந்து இதை வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் தம்முக்கு விடும் விடும்போது அப்போ கொஞ்சம் நான் வந்து கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணுவேன். ஸோ இப்போ இதை போட்டுட்டு இதோட மூடியை போட்டு மூடி வச்சுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். அது கொஞ்சம் வதங்கி இருக்கும், நல்லா வதங்கி போயிருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கரம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு பாருங்கள், அதில் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அது வதங்கி தக்காளியெல்லாம் மசிஞ்சு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதை வந்து இப்போ வதக்கும் போது இதோட வந்து நான் வந்து இப்போ நான் மசாலா ஆட் பண்ணுறேன். இதில் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து பட்டை லவங்கம் இருக்குல்லையா, வீட்டில் செய்கிற ரெடிமேட் மசாலா இருக்குது. ஸோ அது எல்லாமே தான் இதில் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். இதில் நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னாக்கா மஞ்சத்தூள் ஆட் பண்ணோன்னா நமக்கு சாப்பாடு வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். அதனால தான் இந்த மசாலா இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு நான் இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன், சின்ன ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அந்த அளவுக்கு போடுங்க. எனக்கு இது த இவ்வளோ தான் தேவையான அளவு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடுறதுனால நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி எடுக்கலை, புழுங்கல் அரிசி எடுக்கிறேன். கொஞ்சம் சாப்பாடு சாஃப்டாக வரும் அதுக்காக. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சாஃப்டாக வரணுன்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ இது தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சோண்டு எலுமிச்சை பழத்தை ஆட் பண்ணிவிட்டு, எலுமிச்சை பழ தோல் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா, அதை வந்து நைஸாக கொஞ்சோண்டு கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சமைக்கும்போது சாப்பாடு கொஞ்சம் சாஃப்டாகும். அதனால தான் நான் வந்து அதை போடுறேன். தேவையான அளவுக்கு போட்டுட்டேன். மஞ்சத்தூளை ஆட் பண்ணாதீங்க. இது எல்லாமே கரம் மசாலா அண்ட் மஞ்சத்தூள் மட்டும்தான். இல்லை மஞ்சள் கரம் மசாலா அண்ட் மிளகாய்த்தூள் மட்டும்தான், மஞ்சத்தூள் கிடையாது. இதோட நான் வந்து கொஞ்சம் அரை கப்பு தயிரையும் சேர்த்துருக்கேன். தயிரோட கொஞ்சோண்டு எலுமிச்சை பழத்தையும் சேர்த்துக்க போகிறேன். அந்த சாப்பாடு வந்து சாஃப்ட்னட் கொடுக்கணும். ஏன்னா நம்ம குக்கரில் சமைக்கும் போது முறைச்சிக்கிட்டு இருக்கும் சாப்பாடு வந்து ரொம்ப இதாக இருக்கும். நைட்டுக்கு சாப்பிடும்போது அப்படி பசங்க வந்து வெறுத்தே போயிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் இந்த எலுமிச்சைப்பழத்தோலை கட் பண்ணி போட்டு நல்லா சமைக்கும்போது நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். நான் புழுங்கரிசி எடுத்துக்கிறதுனால நான் என்ன இப்போ ஒரு படியை காட்டுறேன் பாருங்கள். அதுலேருந்து ரெண்டு படிக்கு நாலரை படி தண்ணி ஊற்றுறேன். ஒன்றுக்கு ரெண்டுன்னும் போது நான் எக்ஸ்ட்ரா ஒரு அரை படியும் சேர்த்து ஊற்றுறேன். நான் எவ்வளோ போட்டாலும் முறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். பட் இன்றைக்கி வந்து இதை போட்டிருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு. என்னன்னாக்கா அந்த எலுமிச்சைப்பழ தோலை போட்டதுனால ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு எனக்கு சாப்பாடு. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் இதில் வந்து தண்ணியுமே ஆட் பண்ணிக்க போகிறேன். அதோடு நான் வந்து இப்போ வந்து முட்டையை வேக வைக்க போகிறேன். பாருங்கள், அன்றைக்கி ஒரு ஏழு முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். அதோட இதை பாருங்கள், இந்த படியால் தான் நான் சொன்னேன். இந்த படியால் ரெண்டு படி தண்ணிக்கு ரெண்டு படிக்கு நாலரை படி தண்ணி ஊற்றுறேன். அந்த தண்ணியை ஊற்றி நான் வந்து மூடியை வச்சுக்கிறேன்.
பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி தண்ணியும் ஊற்றி மூடி வச்சுருக்கேன். இது வந்து கொதி வர வரைக்கும் நான் வந்து சா நல்லா வந்து அரிசியை களைஞ்சி வெள்ளை கலர் தண்ணி வர அளவுக்கு அரிசியை வந்து க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். இதை பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இந்த ஸ்டேஜுக்கு நான் வந்து வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன் கொதி வர வரைக்கும். நான் அரிசி உடஞ்சிரும் இல்லையா, ஊறி போய், அதனால் இப்போ கொதி வந்தோடனே நான் இதில் வந்து அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சுட்டேன். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் இதில் அரிசியை கொட்டிட்டு குக்கரை வந்து மூடி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து மசாலா முட்டைக்கு வந்து முட்டை வேக வச்சேன் இல்லையா, அந்த முட்டைக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ நான் எடுக்க போகிறேன். பாருங்கள், ஒன்றும் இல்லை, நான் வந்து கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் தான் நான் வந்து அடுப்பில் வைப்பேன். பாருங்கள், இதுதான் அந்த மசாலா மசாலா முட்டைன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். ஸோ மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, அப்புறம் வந்து இது வந்து வீட்டில் வந்து ரெடிமேடாக அரைச்சி வச்சிருந்த ஒரு கரம் மசாலா, இது எல்லாமே சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதோட நான் வந்து தண்ணி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நான் அடுப்பில் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுக்கும்போது பேசலை, லாஸ்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோடய ஸ்லாங்கும் கொஞ்சம் அப்பப்போ வந்து ஸ்லிப் ஆகும். எனக்கு தமிழ் ஸ்ட கண்டினியூவாக பேசும்போது கொஞ்சம் ஸ்டெ ஸ்டெக் ஆகிடுவேன். எனக்கு ஹிந்தியும் சேர்ந்து வந்துடும். அதுக்காக தான் மிஸ்டேக்காக எடுத்துக்காதீங்க. நியூவாக வரவங்க யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இதை பாருங்கள். அதோட நம்ம வீடியோஸ்லாம் நிறையா போட்டு வச்சுருக்கோம், அந்த வீடியோஸும் கொஞ்சம் போய் பார்த்துருவாங்க. ஏதாவது பிடிச்சிருந்தா கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இல்லை இதில் இது எதோ சேஞ்சஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது அதை நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி போன வீடியோவில் தான் நான் சொன்னேன், நான் வந்து ஹிந்தி பேசுவேன், எனக்கு தமிழ் வந்து அவ்வளோவா வராது, கண்டினியூவாக பேசும்போது ஸ்டெக் ஆகும்ட்டு. அதனால தான். ஸோ இது வந்து கொதி வந்தோடனே நான் இதில் வந்து முட்டையை கட் பண்ணிவிட்டேன். சேம் டைமில் வந்து என்னால் மொபைலை ஹேண்டில் பண்ணிக்காதனால அதில் வந்து முட்டை போடுறது உங்கள்கிட்ட நான் காட்டலை. இப்போ இதில் கொத்தமல்லி போட்டு ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதை கொஞ்சம் இருக்க விடுறேன். அது வரைக்கும் நான் வந்து இங்கே ஆனியனுமே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா காலையிலே பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பணுன்றதுனால எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் எடுக்கிறதுனால ஒன்று ரெண்டு வந்து ஸ்கிப் ஆகிடுது. அதனால தான் இப்போ பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் தூவி விட்டுட்டேன். சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங். Love you all. Tata, bye bye. ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு கீழே சொல்லிட்டு போங்க. பாய்.